கூட்டு வடிவங்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில திட்ட வடிவங்கள் இருக்கு இல்லையா, அந்த சி திட்ட வடிவங்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்து ஒரு புதிய வடிவமாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய அந்த புதிய வடிவ அமைக்கப்பட்டிருக்கிற அந்த சூழல் தான் கூட்டு வடிவம்னு பேர். இப்போ இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டினுடைய ஒரு தோற்றம் மாதிரி இருக்குது. அதில் மேலே ஒரு முக்கோணம் அமைக்கப்பட்டிருக்கு, கீழே ஒரு சதுரம் அமைக்கப்பட்டிருக்கு, அதில் ஒரு அந்த புகைபோக்கி மாதிரி உள்ள ஒரு அமைப்பு இருக்குது. இந்த மாதிரி இருக்கக்கூடியதுக்கு பேர் கூட்டு வடிவங்கள். ஒன்றோடு ஒன்று ஒன்றுக்கும் மேற்பட்ட வடிவங்கள் இணைந்திருப்பது கூட்டு வடிவம். இப்போ கொடுக்கப்பட்ட வடிவத்தின் சுற்றளவு காண்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க அளவுகள் கொடுத்துருக்காங்க. எல்லா அளவையும் அளந்து கூட்டிடணும். ஏதாவது ஒரு முனையில் தொடங்கி தொடர்ச்சியாக கூட்டிகிட்டே வரணும். இப்போ இது ஒன்பது சென்டிமீட்டர். இந்த பக்கம் அளவு இல்லைன்னா இதனுடைய அளவு தான் இங்கே. அதுவும் எவ்வளவு? ஒரு ஆறு சென்டிமீட்டர். அடுத்து ரெண்டு சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் இங்கே ஒரு அளவு இருக்குது, இங்கே ஒரு அளவு இருக்குது. அப்படியே வரிசையாக கூட்டிகிட்டு எங்கே தொடங்கணுமோ அங்கே வந்து அந்த அளவுக்கு நம்ம கண்டுபிடிச்சிடணும், கூட்டிடணும். அப்போ இது ஒன்பது கூட்டல் ஆறு கூட்டல் இரண்டு கூட்டல் நான்கு கூட்டல் மூன்று கூட்டல் ஒன்று கூட்டல் இரண்டு கூட்டல் மூன்று கூட்டல் பத்து கூட்டல் இரண்டு கூட்டல் ஆறுன்னு இந்த இடத்துல கொண்டாந்து அந்த தொடங்கின இடத்துலையே கூட்டலை செய்து முடிச்சிடணும். அப்படி செய்து நம்ம கண்டுபிடிக்கக்கூடிய விடைக்கு பேர் தான் சுற்றளவு. சுற்றி அந்த ஓரங்களை சுற்றி அளக்கக்கூடிய அந்த அளவுகளினுடைய கூடுதல் தான் நமக்கு என்னது, அந்த கண்டுபிடிக்க வேண்டிய வடிவத்தினுடைய சுற்றளவு. இதை எல்லாத்தையும் எழுதி கூட்டின விடை நாற்பத்தெட்டு சென்டிமீட்டர் அப்படின்னு தெரிஞ்சுங்க. ஆறு ரெண்டு பத்து மூணு ரெண்டு ஒன்று மூணு நாலு ரெண்டு ஆறு ஒம்பது எல்லாத்தையும் கூட்டும்போது நாற்பத்தெட்டு சென்டிமீட்டர். வாழ்த்துகள்.